அனைவருக்கும் வணக்கம். நல்லெண்ணெயில் மறைந்திருக்கும் நன்மைகளை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். நல்லெண்ணெய் அதிகமாக எடுத்துக்கொள்வதால் உடலுக்கு உள்ளே மட்டுமல்ல வெளியேயும் பல நன்மைகள் உண்டாகிறது. சூரிய கதிர்வீச்சினால் உண்டாகிற சரும எரிச்சலை போக்க நல்லெண்ணெய் பயன்படுகிறது. சருமத்துக்கு தொடர்ந்து நல்லெண்ணெய் பூசி வந்தால் புற ஊதா கதிர்வீச்சிலிருந்து எளிதாக பாதுகாத்து கொள்ள முடியும். நல்லெண்ணெய் சரும புற்றுநோய் தாக்காமல் தடுக்கிறது. இது பெரியவர்களுக்கு மட்டுமல்ல, குழந்தைகளுக்கும் உகந்ததாக உள்ளது. குழந்தைகளின் சருமம் மிகவும் மென்மையானது. அதனால் மிக எளிதாக நகம் பட்டாலோ அல்லது சருமத்தில் தடிப்புகள், காயங்கள் உண்டாகிவிடும். இவ்வாறாக ஏற்படும் போது நல்லெண்ணெய் கொண்டு தடவி வந்தால் இது போன்ற பிரச்சனைகளை தடுக்க முடியும். அதோடு குழந்தைகளின் சருமம் வறண்டு போகாமலும் பார்த்து கொள்ள முடியும். கால் பாதங்களில் வெடிப்பு ஏற்பட்டால் இரவில் தூங்க செல்லும் முன் நல்லெண்ணெயை கொண்டு பாதங்களில் நன்கு தேய்த்து கொண்டு காட்டன் சாக்ஸ் அணிந்து கொள்ளுங்கள். இப்படி செய்வதால் ஒரு சில நாட்களிலேயே உங்கள் பாதங்கள் மென்மையாக மாறிவிடும். நல்லெண்ணெயில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் உடலின் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. அது மட்டுமல்ல, உடலில் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டால் அந்த இடத்தில் நல்லெண்ணெய் தடவுவதால் பாக்டீரியாக்களின் தாக்குதலில் இருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். தலைமுடியை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் நல்லெண்ணெய் உதவுகிறது. தேங்காய் எண்ணெயோடு நல்லெண்ணெயும் சம அளவில் கலந்து தலைக்கு பயன்படுத்துவதால் தலைமுடி கருமையாவதோடு முடியின் வளர்ச்சியும் தூண்டப்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.